பெண்கள் ஏன் அதிகமாக மாம்பழம் சாப்பிட வேண்டும், அப்படி சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் என்பது பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பெரும்பாலானோர் விரும்பி சாப்பிடும் மாம்பழங்களில் பல்வேறு விதமான ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு பல்வேறு நன்மைகள் மாம்பழம் செய்கிறது. அப்படிப்பட்ட மாம்பழத்தை பெண்கள் ஏன் சாப்பிட வேண்டும் என்பது குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்வோம். பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படும் மாம்பழம் விரும்பாதோர் யாரும் இல்லை. பெண்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மாம்பழங்கள் மார்பக புற்றுநோய் தடுக்கவும் சருமத்தை பராமரிப்பது என்று பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளை வாரி வழங்கி வருகிறது. மாம்பழத்தில் உள்ள சத்துக்கள். மாம்பழத்தில் குர்செடின், காலிக் அமிலம், கேம்ஃபல் மற்றும் எலாஜிக் அமிலம் போன்ற பாலிபினால்கள் நிறைந்துள்ளன. மேலும் ப்ரோ வைட்டமின் ஏ, பீட்டா மற்றும் ஆல்பா கரோட்டின், லூடின் போன்ற கரோட்டினாய்டுகள், நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் இ போன்றவை உள்ளன. இவைதான் மாம்பழத்திற்கு மஞ்சள் நிறத்தை கொடுக்கிறது. மாம்பழம் பெண்களுக்கு அளிக்கும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் முழுவதுமாக தெரிந்து கொள்வோம். மாம்பழங்கள் சருமத்தை பராமரிக்க உதவுகிறது. மாம்பழத்தில் வைட்டமின் சி, குர்செடின் மற்றும் கரோட்டினாய்டுகள் போன்ற பல ஆக்சிஜனேற்ற கலவைகள் உள்ளன. அவை சருமத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் சருமத்தை பராமரிக்கவும் உதவும். மாம்பழ ஜூஸில் ஆல்பா டோகோஃபெரால் எனப்படும் வைட்டமின் இ அதிகம் அளவில் உள்ளது. இது சருமத்தில் உள்ள உயிரணுக்களை பாதுகாக்க உதவும். புற ஊதா கதிர்களிடமிருந்து உங்கள் சருமத்தை காக்க மாம்பழங்கள் உதவுகிறது. உங்களின் வயதை குறைத்து காட்டும் கொலாஜின் உற்பத்தி அதிகரிக்க மாம்பழம் உதவுகிறது. மாம்பழம் அனைவரின் தோலுக்கும் உகந்தது. அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு சிறந்த தோல் பராமரிப்பு பொருளாக மாம்பழங்கள் கருதப்பட்டு வருகிறது. பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோயை தடுக்க இந்த மாம்பழங்கள் உதவியாக இருக்கிறது. பெரும்பாலும் பெண்களுக்கு ஏற்படும் முதல் மூன்று புற்றுநோய்களில் மார்பக புற்றுநோய் தான் முதலிடம் பிடித்துள்ளது. மாம்பழங்கள் உள்ள பாலிபினால்கள் புற்றுநோய் காரணமாக உள்ள மரபணுக்களின் செயல்பாட்டை தடுக்கவும் புற்றுநோய் கட்டிகளின் அளவை எழுபத்தி மூன்று சதவீதம் குறைக்கவும் உதவுகிறது. இதனால் தொடர்ந்து பெண்கள் மாம்பழம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை பிசிஓஎஸ் பிரச்சனைகளை தீர்க்கிறது. பெண்களுக்கு ஏற்படும் பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் எனப்படும் கருவுறுதல் பிரச்சனைக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. இது பிசிஓஎஸ் உள்ள பெண்களுக்கு குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. எனவே தினசரி உணவில் மாம்பழங்கள் சிறு துண்டு அளவு பெண்கள் சாப்பிட்டு வரவும். மாம்பழங்கள் பிறப்புறுப்பு ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது.
வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களின் தொற்றால் உங்களின் பிறப்புறுப்பு ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதோடு பிறப்புறுப்பில் ஏற்படும் வீக்கம், வலி மற்றும் அரிப்பு போன்றவற்றை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்களை அழிக்க மாம்பழங்கள் மிகவும் உதவுகிறது. மாம்பழங்களில் முக்கிய பாலிபினால்கள் ஏராளமாக உள்ளன. இவை அவற்றை சரி செய்ய உதவுகிறது. மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு மாம்பழங்கள் மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. மாம்பழத்தில் உள்ள பீட்டா கரோட்டின் போன்ற கரோட்டினாய்டுகள் மற்றும் பினோலிக் அமிலம் சருமத்திற்கு சரியான ஆக்சிஜனேற்றங்களை வழங்க உதவும். ஒரு ஆய்வின்படி தினம் சுமார் எண்பத்தஞ்சு கிராம் மாம்பழங்களை உட்கொள்வதால் பெண்களுக்கு ஏற்படும் முக சுருக்கங்கள் மற்றும் எரித்மாவின் வளர்ச்சியை குறைக்க உதவும். கர்ப்ப காலத்தில் மலச்சிக்கலை எதிர்த்து போராட மாம்பழங்கள் உதவுகிறது. கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படுவது சகஜமானதுதான். முதல் மூன்று மாதங்களில் பதினாறு சதவீதம் வரை மலச்சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. பாலிபினால் நிறைந்த மாம்பழம் மலச்சிக்கலை உருவாக்கும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை நீக்க உதவும். மேலும் மாம்பழ ஜூஸில் உள்ள அதிக அளவிலான நார்ச்சத்து மலமிளக்கியாக செயல்பட்டு வருகிறது. எனவே கர்ப்பிணி பெண்கள் தினமும் சிறு துண்டளவாவது மாம்பழங்கள் சாப்பிட்டு வாருங்கள். புற்றுநோயை தடுக்க மாம்பழங்கள் பெரிதும் உதவுகிறது. பெண்களில் பொதுவாக காணப்படும் மற்றொரு வகை புற்றுநோய் கர்ப்பப்பை புற்றுநோய் ஆகும். மாம்பழங்களில் உள்ள இயற்கையான குளுக்கோசைல் சாந்தோன் கர்ப்பப்பை புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பெரிதும் உதவுகிறது. அவை புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடுகிறது. இதன் காரணமாக புற்றுநோய் செல்கள் அழிக்கப்பட்டு புற்றுநோயிலிருந்து பெண்களை காப்பாற்ற உதவுகிறது. என்ட்ரோமெட்ரியோசிஸ் என்ற நோய் தடுக்க உதவுகிறது. என்ட்ரோமெட்ரியோசிஸ் என்பது வலி மிகுந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோயாகும். இது இனப்பெருக்க வயதுடைய பெண்களை ஆறிலிருந்து பத்து சதவீதம் வரை பாதிக்கும். என்ட்ரோமெட்ரியோசிஸ் தொடர்பான அறிகுறிகளை குறைக்கவும் அதை நிர்வகிக்கவும் என்ட்ரோமெட்ரியோசிஸ் சிகிச்சைக்கு மேம்படுத்தவும் ஊட்டச்சத்துக்கள் பெரும் பங்கு வகிக்கிறது. ஒரு நாளைக்கு எழுபத்தைந்து மில்லிகிராம் வைட்டமின் சி நிறைந்த மாம்பழத்தை உட்கொள்வது என்ட்ரோமெட்ரியோசிஸ் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உறுதுணையாக உதவுகிறது. எனவே இந்த நோயிலிருந்து விடுபட தினசரி மாம்பழங்களை சாப்பிட்டு வாருங்கள். இரத்த சோகையை தடுக்க மாம்பழங்கள் மிகவும் உறுதுணையாக உள்ளது. மாம்பழங்களில் உள்ள நுண்ணூட்டச்சத்து இரத்த சிவப்பணுக்களை உருவாக்க உதவுகிறது. இதனால் இரத்த சோகையை தடுக்க உதவும். எனவே மாம்பழங்களை உட்கொள்வது பெண்களுக்கு இரத்த சோகை ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. மனநல பிரச்சனைகள் போன்ற சிக்கல்களிலிருந்து பெண்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு தினசரி பெண்கள் மாம்பழங்களை உணவில் எடுத்துக்கொண்டு வாருங்கள். நரம்பியல் பிரச்சனையை தீர்க்க மாம்பழங்கள் உதவுகிறது. மாம்பழங்கள் அதிக அளவிலான ஃபோலேட் கொண்டுள்ளது. ஃபோலேட் கர்ப்ப காலத்தில் இருக்கும் பெண்களுக்கு பயனளிக்கக்கூடிய முக்கிய பொருளாகும். அதிலும் குறிப்பாக வயிற்றில் இருக்கும் குழந்தைகள் மற்றும் பிறந்த குழந்தைகளுக்கு ஏற்படும் நரம்பியல் குறைபாட்டு பிரச்சனையை தீர்க்க மாம்பழங்கள் உதவுகிறது. எனவே தினசரி உணவில் மாம்பழங்களை எடுத்துக்கொண்டு வாருங்கள்.
அந்தந்த சீசனில் விளையக்கூடிய காய்கறிகள், பழங்கள், கீரைகள் சாப்பிடுவது உடல் நலத்துக்கு மிகவும் நல்லது. இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.